அண்ணா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? உங்க பேர் என்ன?
ரங்கராசு, சூசையப்பர்பட்டினம், குளத்தூர் தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம். என்
எது சம எது சம்பந்தமா அரசு அதிகாரிக்கு கோரிக்கை வைக்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என் பையனுக்கு பிரச்சனை. அடிச்சு ஊர்ல நான் மூணு பேர் நாலு பேர் அடிச்சு விட்டாங்க.
என்ன பிரச்சனை? எதுக்கு அடிச்சாங்க?
அன்னதானத்துக்கு போயிட்டு வரந்தாங்க. சாதி பேரை சொல்லி உனக்கு எங்கடா சக்கிலிய பையங்க வேலைன்னு சொல்லிட்டு அடிச்சாங்க.
ம்.
அது என்னன்னு கேட்க கேட்க போகும்போது இந்த மார்டின்கிற குடும்பத்துல இருந்து இப்போ வந்து அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது, சொந்தக்காரவங்கள என்ன யாருன்னே எங்களுக்கு தெரியாது. இப்போ எல்லாருமே ப பத்து பதினஞ்சு பேர்கிட்ட வந்துட்டு கம்பெடுத்துட்டு இருந்து எங்களை அடிக்க வந்தாங்க. மார்டின் பையன் வந்து அருவாளை எடுத்துக்கிட்டு வந்தான். இங்க வாடவனை வெட்டுறேன்டான்ட்டு வந்து என் பையனை வெட்ட வெட்டுற
நீங்க சொல்றதெல்லாம் உண்மையான தகவலா?
உண்மையான நிலவரம் உண்மையான நிலவரம் ஆஹ் வந்தான்.
ம்.
நான் அதெல்லாம் மீறி என் என் பையன் கதறிட்டான், நெஞ்ச வலிக்குது, என்னை கொல்ல போறிய என்னை கொல்ல போறிய அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கதறினேன்.
ஏன் அழுதிய?
நான் பையனை கூட்டிக்கிட்டு பையனை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரி வந்துட்டேன், மெடிக்கல் வந்துட்டேன்.
அழுகாம பதில் சொல்லுங்க.
மெடிக்கல்ல அட்மிஷன் போட்டிருக்கோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இது சம்பந்தமா காவல்துறையிட்ட புகார் கொடுத்தீங்களா?
காவல்துறைக்கு புகார் கொடுத்தோம். கீரனூர் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தோம். அவங்க வந்து நம்ம ஊர்ல பேசுவாங்களான்னு எதிர்பார்க்கறாங்க. நான் பேச்சுவார்த்தைக்கு போறதா இல்லை. எனக்கு வந்துட்டு என் பிள்ளைய பாதுகாப்பு வேணும், எனக்கு வாழ்வாதாரம் வேணும், என் பிள்ளைங்க நல்லபடியா இருக்கணும்.
அம்மா, அதாவது நாங்க வந்து நீலம் பண்பாட்டு மையம் டைரக்டர் பா ரஞ்சித், பிரபல இயக்குனர் பா ரஞ்சித்தோட நீலம் பண்பாட்டு மையம் அமைப்பு. எங்களுடைய அமைப்போட வந்து என்ன இது சாராம்சம்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுக்கு வந்து அவங்களுக்காக வன்கொடுமை தீண்டாமை பிரச்சனைகளுக்காக அவங்களுக்காக போராடுறது மற்றும் வந்து கல்வி பொருளாதார விடுதலையை சரி செய்யறதுதான் எங்களுடைய நோக்கம், அண்ணனுடைய நோக்கம், புரட்சி பாரதத்தோட நோக்கம். தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதயா அவர்களுடைய நோக்கமும் அதுதான். இப்போ உங்களுடைய நடந்த பிரச்சனை எல்லாமே நான் வந்து எங்களுடைய தலைமைக்கு தெரியப்படுத்துறேன். அது மட்டும் இல்லாம மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய அம்மா அருணா அவர்களுக்கும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் நடந்த பிரச்சனைகளை நான் சொல்லிடுறேன். இப்பம்மா உங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த சம்பவம் இந்த சம்பவத்தை பத்தி என்ன நீங்க என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, என் பிள்ளைக்கு சாப்பாடை போட்டு சாப்பாடை போட்டு அடிச்சாதே எனக்கு பெரிய தாங்கும்.
ஆஹ்
சோறு தின்னு கை கட்டு வந்த பிள்ளைய அடிச்சது மூணு பேர்.
எத்தனை பேர் சேர்ந்து அடிச்சாங்க? யாருமே வந்து கேட்கலைங்களா?
அங்க யாருமே இல்ல, பசங்க இருந்திருக்காங்க. கடைசியில போய் சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு பசங்க.
இல்ல, அவங்க அடிக்கிறதுக்கான நோக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் எங்களுக்கு தெரியல.
சாதி சாதி வன்கொடுமை தான், சாதி வெறி தான்.
அதுதான் எங்களுக்கு என்னன்னு தெரியல, எதனால அடிக்கிறாங்க,
அப்பையில இருந்து சாதி வெறியா தான் எங்களை எங்களை வந்துட்டு நாங்க தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு நாங்க மட்டும்தான் இருக்கோம், நாலு பேர் தான் இருக்கிறோம். நாலு பேர்ல வந்துட்டு என்னைய மட்டும் தனியா ஒதுக்கி வச்சுட்டாங்க ஊர்ல.
அது என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு ஒரு இடத்து பிரச்சனை தான் சார்.
அது என்ன காரணம்னு, நாங்க என்ன தப்பு செஞ்சோம் நாங்க என்ன தப்பு செஞ்சோம் என்ன தவறு செஞ்சோம், ஏதாவது சொல்லி அடிச்சிருந்தாலும் நாங்க அது எங்களுக்கு எங்களுக்கு வந்து எந்த ஆதங்கம் இருக்காது. எந்த காரணமுமே தெரியாம எங்களை அடிக்கிறாங்க.
நாங்க ஆடு மாடு ஆடு மாடை வச்சுதான் வயிறே வளர்க்குறோம்.
ஆடு ஆடு மாடு அவுத்து அவுத்து விட்டாலே ஒரு இடத்து அந்த முன்னாடி கிடக்குற இடத்துக்கு வந்துதான் போகும். அந்த இடம் ஊர் இடம்னு சொன்னாங்க. இப்ப அந்த இடத்த கொண்டாந்து மாட்டிக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஒரு அடைச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சு.
மாற்றிட என்பவர் யார்?
அந்த கிறிஸ்தவ உடையார் தான்.
அவரும் கிறிஸ்தவ உடையார் தான், ஊரை சேர்ந்தவர்.
அவர் அவர் வந்து திட்டமிட்டு எதுக்கு உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும்?
திட்டமிட்டு இந்த ஊர்ல நாலு வீடு சேர்ந்து அவங்களுக்கு இந்த இடத்த உங்களுக்கு கொடுக்க கூடாது சத்தியம். ஏன் சாதி நீ வந்து ஏன் சாமி கும்பிடுறவன் இல்ல, நீ வந்து இந்து கும்பிடுறேன்னு அந்த இடத்த எங்களுக்கு கொடுக்க மாட்டேடா.
நம்ம
இது வீடு, இது இடம், இந்த இடத்து இந்த வீட்டுக்காரர் இந்த இடத்துல தானே சார் போகணும், இந்த இடத்த கொடுக்க கூடாதுன்னு பண்ணிட்டா ஊரை வழக்கு வழக்கு
தயவு கூர்ந்து தமிழக முதல்வரும்
அந்த இடத்த வந்து நீங்க பாருங்க.
காவல்துறை ஆணையர் எல்லா அனைவருக்கும் இது வந்து எந்த வீட்டுக்கு பக்கத்துல உள்ள வந்து யாருக்கு சேர்மானங்கிறத வந்துட்டு சொல்லட்டும்.
இந்த வாசப்படியை தகுந்துதான் அந்த இடத்துக்கு போகணும். அதை போகக்கூடாதுன்னு எனக்கு எங்களுக்கு அந்த இடத்த கொடுக்கல.
இல்ல பிரச்சனைய மனதில் வச்சுதான் உங்க பையன்
ஆஹ்
ஆமா ஆமா
அடிச்சாரா?
ஆமா ஆமா.
ஆமா ஆமா அதுதான் முதல் காரணம்.
இப்ப நான் அந்த இடத்த வாங்கிக்கல. அந்த இடத்துக்கார சொல்றா மாட்டி குடும்பம், உனக்கு கொடுக்க கூடாதுன்னு அந்த இடத்த நான் வாங்கிட்டேன், நீ ஏன்டா அந்த வீட்டுல நான் இருக்கிற, ஊரை விட்டு போ, இல்லைன்னா ஏன் ஆடு மாடு வச்சுக்கிறேன்னு சொல்லி கேக்குறாங்க. நான் ஆட்டு மாடை வச்சுதான் சார் நான் பிள்ளைகளை படிக்கவே வைக்கிறேன். வேற எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லை.
அதை கையெழுத்தெல்லாம் கும்பிட வேண்டாம்.
ஆமா.
நான் அரசு அதிகாரி எல்லாம் கிடையாது, அரசுக்கு கோரிக்கை வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உம்
உங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு தமிழக அரசு கண்டிப்பா வழங்கும் நான் நினைக்கிறோம். நாங்களும் வந்து உங்களுக்காக போராட தயாரா இருக்கிறோம். இப்போ தோழர் இருக்காரு, தோழர் இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க, தயாரா இருக்கிறோம். அப்புறம் மாவட்ட காவல் கண்காணிப்பை சந்திப்போம். சந்திச்சு நீங்க வந்து இங்க என்ன நடந்ததை அப்படியே வந்து அவங்கள்ட்ட நீங்க வந்து எடுத்து கொடுங்க, நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க. இப்ப உங்களுக்கு நடவடிக்கை என்னவா இருக்கணும்னு விரும்புறீங்க? நடவடிக்கை எப்படிப்பட்ட நடவடிக்கை இருக்கணும்?
எங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது.
என் பிள்ளைகளுக்கு
எங்க எப்பவும் வந்துட்டு எங்களுக்கு வாழ்வாதாரம் கவர்மெண்ட் சார், நான் என்ன நடவடிக்கை எங்களுக்கு வந்துட்டு ஆஹ் முதலமைச்சர் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும்.
வாழ்வாதாரம் என்ன வாழ்வாதாரம்?
ஆமா, பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்க அம்மா அப்பா பெரிய மனுஷன் இருக்காங்க அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேணும்.
அப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, இனி வருங்காலங்கள்ல எந்த சண்டை வந்து
அந்த
வரக்கு ம் வாழணும்,
வர வரக்கூடாது, நாங்க நிம்மதியா வாழ விடணும், அதுக்கு வந்து அரசு வந்து ஒரு பாதுகாப்பு வழங்கணும்னு கேக்குறீங்க.
பாதுகாப்பு வழங்கணும்.
வேற
அந்த இடத்த வச்சேன்னா அந்த மாத்தி வீட்டு குடும்பம் எங்களை வம்புக்கு வர்றாங்க.
இப்ப உங்க பையன் நல்லா இருக்காரா?
முடியாம பெட்ல வச்சிருக்காங்க.
இப்ப என்ன சொன்னாங்க டாக்டர்? என்ன சொன்னாங்க?
ஸ்கே ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, எக்ஸ்ரே எடுத்திருக்காங்க, இன்னும் ரிப்போர்ட் இன்னும் கொடுக்கல. எக்ஸ்ரே எடுத்ததை கொடுத்துருக்காங்க. பரவாயில்லம்மா, மேலதான் அடி.
காலேஜ் படிக்கிறாரா?
ஆமா ஆமா, செகண்ட் இயர் படிக்கிறான், பிசிஏ செகண்ட் இயர்
காலேஜ் படிக்கிறாங்க.
அவர் படிக்கிறது வந்து பிடிக்கலையா உங்களுக்கு?
அதுவும் என்னன்னு தெரியல அவங்களுக்கு, குடிக்காம அப்படி பண்றாங்களா? ஆனா எங்கிட்ட வம்புக்கலாமா சார்? நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம்ல, எதுக்கு இங்க வர்றீங்க, உங்க பேர் எப்படி வெளியில கிளம்பு, நீங்க சாப்பிடுறது நீங்க வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நாங்க போயிருக்க மாட்டோம்.
sir.
இல்ல அந்த மாதிரி பண்றது தீண்டாமை பிரச்சனை தானே, அப்படி பண்ணக்கூடாது.
ஹம் நாலு பொது கிறிஸ்துவ
பொதுவான கோவில் அது இல்ல ஒரு சொந்த கோயிலா?
அது வந்து சார், இப்ப நான் சின்ன பிள்ளையில இருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து எங்க அம்மா காலத்துல இருந்து அந்த கோயிலுக்கு வந்துட்டு எங்களால முடிஞ்ச உதவி செய்வோம். இப்போ இதை உதவின்னு சொல்லக்கூடாது, ஒரு இதுக்கு கோயிலுக்கு ஒரு கேன்கே ஏதாவது கொடுப்போம்.
நன்கொடை.
ஆமா, நன்கொடை மாதிரி ஐநூறு ஐநூறு என்ன கையில இருக்குதோ நம்மளால என்ன மனசுல தோணுதோ அதை கொடுத்துருவோம், அவங்க வாங்கிக்குவாங்க.
ஒரு ஐநூறு ஆயிரம் நம்ம கொடுங்க, அவங்க கேட்க மாட்டாங்க.
எதுவா இருந்தாலும் இங்க வா, பொதுவான அந்த அப்ப உள்ளவங்க, அப்ப உள்ள மனிதர்கள்
கொடுக்கறது
எத்தனை குடும்பம் இருக்காங்க இங்க உடையார்?
போதும் போதும்.
இருபத்தி அஞ்சு இருபத்தாறு கூட இந்த
இந்த மூணு பேர் தான் இப்படி பண்றாங்களா இல்ல ஊரே சேர்ந்து பண்றதா?
ஊரே சேர்ந்து இல்ல, இந்த மூ மூணு பேர் இப்ப சம்பவத்துக்கு நின்னது, அதுக்கு காரணமா இருந்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
ம், அவங்க யாரு?
உம் அவங்க இது சேட்டுன்னு சொல்லிட்டு, சேட்டு ஆரோக்கியசாமின்னு சொல்லிட்டு.
அந்த சேட்டுங்கிறவரு இன்னும் ரெண்டு போடுங்கடான்னு சொல்லியிருக்காரு.
உம்
ம்.
ஆகா திருப்பி நம்மளை அடிக்க போறாங்க, தப்பிச்சு முடியாம தான் அந்த கல்லுல விழுந்து நான் நடந்த கல்லு தட்டி விட்டு அப்படியே அரல விழுந்து
விழுந்த நிமிஷம் கொஞ்சம் இறங்கி விழுந்தாங்கன்னா ஆள் காலி.
மண்டை அடிபட்டு இருந்தா அன்னைக்கே கொட்டை அடி அடிபட்டு இருந்தாலும் போயிருப்பான்.
ஆமா, நீங்க பயப்படாதீங்க. கண்டிப்பா நீங்க பேசுறது எல்லாமே பதிவாயிட்டு இருக்கு. அது எல்லாமே சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கும் பொதுமக்கள் கவனத்துக்கு போகும். உங்களுக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கும்.
சரி,
நீங்க பயப்படாம
எங்களுக்கு நீதி கிடைக்கணும்.
எங்களுக்கு நீதி தான் வேணும்.
பயப்படாம இருங்க. பயப்படாதீங்க. ரொம்ப வந்து ஒரு இதா இருக்கு, ரொம்ப கவனக்குறைவா இல்லாம ரொம்ப ஒரு பாதுகாப்பான சூழல்ல போய் இருங்க.
சரி. ம் ம்
ஆஹ் அதுக்கு என்ன உறுதி நடவடிக்கை எடுப்பாங்களோ அரசு அதிகாரி கண்டிப்பா எடுப்பாங்க.
தூங்கி எந்திரிச்சிட்டா இன்னைக்கு என்ன நடக்கும், இன்னைக்கு எப்படி என்ன பிரச்சனை இல்லை வரப்போகுது, நான் அதே தான் சார் நினைச்சுக்கிட்டே நான் டெய்லி எனக்கு அது ஒரு இல்லை. கோழி கோழி வளர்த்துட்டு அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது. ஆனா சும்மா இடம் வாங்கினாங்க அவங்க தானே சார் கேட்டு மாதிரி போட்டுக்கணும், பாதுகாப்பா வந்துக்கணும். அதுவும் படல, வாங்குனது மாதிரியே போட்டுக்கிட்டு எங்களை தொந்தரவே தான் பண்றாங்க டெய்லி.
பொது பொது இடங்களை ஆக்கிரமிப்பு பண்றாங்க.
இப்ப எங்களுக்கு அந்த இடம் பத்து அடி கொடுத்துட்டாங்க.
பின்னாடி வந்து பழைய பழைய இடத்துல வந்துட்டு இப்போ ஒரு வண்டி போறது மாதிரி பாதை இருந்தது. அந்த வண்டி அதுவும் புறம்போக்கு தான், பட்டாலாம் கிடையாது, அவங்க பேர்லயும் பட்டா கிடையாது, யார் பேர்லயும் பட்டா கிடையாது.
அரசு இடம்
ஆமா, அரசு இடம். அந்த இடையும் அட அடைச்சு வச்சுக்கிட்டு இதுல போக கூடாது, இது வரலையும் இடம் இருக்கு.
இப்ப மூணு நாள் அடைச்சு வச்சுட்டாங்க, மூணு நாள் அடைச்சு வச்சுட்டாங்க.
நாங்க இப்போ இப்போ இது பொதுவா போற பாதையையும் ஊர்ல ஒதுக்கி விட்டு கவர்மெண்ட் சார்பா அளந்து அளந்து கொடுத்து பாதையை ஒதுக்கி அளந்து ஆஹ் இதோட நீங்க சேஃப்டி பண்ணிக்கன்னு சொல்லி இடத்தையும் அடைச்சிட்டாங்க.
அந்த அடைச்சு வச்ச இப்ப மூணு நாளா அவங்க அடைச்சு வச்சுருக்காங்க, மாத்தி கொடுத்துருவாங்க. இப்ப என்னன்னா பக்கத்து வீட்டு இடத்துல புடிச்சுக்கிட்டே நாங்க போறோம். அவங்க டெய்லி திட்டுறாங்க, ஏன் எங்க இடத்துல ஏன் புடிச்சிட்டு போறிய மாட்டேன்?
உங்களை வாழவே விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
ஆஹ் ஆனா எங்க சொந்தக்காரங்க தான் திட்டுறாங்க டெய்லி இப்ப மூணு
ஆமா ஆமா,
உங்களை ஒரு நெருக்கடி கொடுத்து ஊரை விட்டு விரட்டலாம்
நாளா.
விரட்டலாம்
பாக்குறாங்களா?
ஆஹ் கண்டிப்பா அதுதான் நடக்குது.
விரட்டலாங்கிற முடிவுல இருக்காங்க.
நாங்க ஊரை விட்டு போற நிலைமையில கூட இருந்தோம். ஆனா என்ன மஞ்சள் போய் பார்த்தோம்னா மாமாயி போவாத, நான் உன்னை வாழ வைக்கிறேன் வாழ வைக்கிறேன். நான் அவங்கள நம்பிதான் நாங்க இருக்கிறோம். ஆனா எனக்கு தொந்தரவே தான் டெய்லி.
சரிங்கய்யா, சம்மந்தப்பட்ட துறை அதிகாரியை சந்திப்போம். பயப்படாம இருங்க. நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கோம்.
சரி சரி சார், ரொம்ப நன்றி.
ஓகேங்களா? ரொம்ப நன்றி.